யாரெல்லாம் இந்தியா எழுபது ஆண்டு காலமாக முன்னேறக்கூடாது என்று நினைத்தார்களோ அவர்கள் எல்லாம் கூட்டணியாக ஒரு பக்கம் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனா ஆனைமலை நல்லாறு திட்டம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிடப்புல போட்டு வச்சிருக்கிறாங்க. கஷ்டமான திட்டம் தாங்க அம்மா, நான் எளிதான திட்டம்னு சொல்ல மேடையில இதை மோடி ஐயா கிட்ட பேசக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கு? இதை மோடி ஐயா கிட்ட சொல்லி, ஐயா இந்த திட்டம் வேண்டும். மோடி ஐயா எதற்காக மறுபடியும் எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கல, எனக்கு நானூறு எம்பிக்களோடு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கிறேன். காரணம், கஷ்டமான முடிவுகள் எடுக்கணும், நதிநீர் இணைப்பு கொண்டு வர வேண்டும். என்னதான் மோடி ஐயா பெரிய ஒரு திட்டத்தோடு இருந்தாலும் தமிழகத்திலே தடுப்பவர்கள் தடுக்க நினைத்தால் அது கீழே வராது, கீழே வராது.
தொகுதிக்கு தேவையானதை டெல்லியில் சண்டையிட்டு பெற்று தருவேன். செயல் வீரர்கள் கூட்டத்தில் அண்ணாமலை. ஆனைமலை நல்லாறு திட்டம், தென்னை விவசாயிகளின் கோரிக்கை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மத்திய அரசிடம் சண்டையிட்டு பெற்றுத்தர வலிமையான வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். kovai நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிறார். இதனைத் தொடர்ந்து kovai நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்தில் அண்ணாமலை கலந்து கொண்டு தொண்டர்கள் மத்தியில் பேசினார். இந்நிகழ்ச்சியில் kovai மற்றும் tiruppur பகுதியைச் சேர்ந்த மாற்றுக் கட்சியினர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முன்னிலையில் தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டனர்.
ஒரு பக்கம் நரேந்திர மோடி அவர்கள் பத்தாண்டு காலம் ஆட்சி நடத்தி முடித்துவிட்டு அடுத்த ஐந்தாண்டு காலம் மறுபடியும் உங்களுடைய ஆதரவை கோரி நின்று கொண்டிருக்கின்றார். இன்னொரு பக்கம் பாருங்க, யாரெல்லாம் இந்தியா எழுபது ஆண்டு காலமாக முன்னேறக்கூடாது என்று நினைத்தார்களோ அவர்கள் எல்லாம் கூட்டணியாக ஒரு பக்கம் நின்று கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படி இல்லைங்க, இரண்டாயிரத்தி பதினான்கும் அப்படி இல்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்தவரை எழுபது ஆண்டு காலமாக இந்த நாட்டில் என்னெல்லாம் தப்பு நடந்துச்சோ அந்த தப்பு நடப்பதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ அவங்க எல்லாம் ஒன்னா நிற்கிறாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீரிலிருந்து தமிழ்நாடு வரை குடும்ப கட்சிகள், ஊழல் கட்சிகள், நாட்டை தன்னுடைய சொந்த வீட்டை போல பயன்படுத்தியவர்கள், எந்தவித தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடிய திட்டத்தையும் கொண்டு வராதவர்கள் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி அவர்களை எதிர்த்து களத்தில் நிற்கிறார். காரணம், இதுவரை எத்தனையோ முறை ஓட்டு போட்டிருக்கின்றோம். ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் முதல் முறையாக நமக்கு தெரியும் வெற்றி பெறக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி. மூன்றாவது முறையாக ஆட்சியில் வந்து அமரக்கூடியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பது உறுதியாக தெரிந்து நடக்கக்கூடிய தேர்தல்.
ஆனா ஆனைமலை நல்லாறு திட்டம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிடப்புல போட்டு வச்சிருக்கிறாங்க. கஷ்டமான திட்டம் தாங்க அம்மா. நான் எளிதான திட்டம்னு சொல்ல மேடையில நம்முடைய தலைவர்களை வைத்துக் கொண்டு இது ஏதோ ஒரு பேனா வச்சு ஒரு கையெழுத்து போட்டு ஆனைமலை நல்லாறு திட்டம் நிறைவேற்ற முடியும் என்று நான் சொல்லவில்லை. குறைந்தபட்சம் முழுமையாக இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் பத்தாயிரம் கோடி ரூபாய் வேண்டும். பத்தாயிரம் கோடி ரூபாய், நான்கு லட்சம் விவசாய ஏக்கர் பாசன வசதியை நம்மால் உறுதிப்படுத்த முடியும். நான் உங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்விதான் நம்ம வைக்கிறேன். பத்தாயிரம் கோடி கொண்டு வருவது கடினம் தான். ஆனா நீங்க யோசிக்கணும், ஒருவேளை அந்த பத்தாயிரம் கோடியை ஆனைமலை நல்லாறு திட்டத்திற்கு மத்திய அரசை வலியுறுத்தி மாநில அரசு செய்வதற்கு தயாராக இல்லை என்கின்ற காரணத்தினால மத்திய அரசை முழுமையாக நிர்பந்தப்படுத்தி இந்த பணத்தை கொண்டு வர முடியும் என்றால் அது எந்த வேட்பாளரால் முடியும் என்பதை நீங்க ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. யாருனால முடியும்? இதை மோடி ஐயா கிட்ட பேசக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கு? இதை மோடி ஐயா சொல்லி, ஐயா இந்த திட்டம் வேண்டும். தமிழ்நாடு கண் முன்னாடி பாலைவனம் ஆகி கொண்டிருக்கிறது, வறட்சி, குடிக்கிறதுக்கு தண்ணீர். நேற்று கோயம்புத்தூர்ல பாருங்க, முன்னூறு வந்தால் ஆச்சு. மோடி ஐயா எதற்கு நானூறுங்கிறாரு? மோடி ஐயா எதற்காக மறுபடியும் எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கல, எனக்கு நானூறு எம்பிக்களோடு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கிறார். காரணம், கஷ்டமான முடிவுகள் எடுக்கணும், நதிநீர் இணைப்பு கொண்டு வர வேண்டும். ஐயா ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்ல, ஐயா ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்ல, இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் நதிநீர் இணைப்புக்கு வேணும். யோசிங்க, இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. மாநிலங்கள் பிரச்சனை பண்ணுவாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சந்தோஷங்க. ஏன்னா நமக்கு வந்து நீர் வெளி மாநிலத்திலிருந்து உற்பத்தியாகி நமக்குள்ள வருது. கேரளால இருந்து வருதுங்க ஐயா, கர்நாடகால இருந்து வருது, அம்மா ஆந்திரால இருந்து வருது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்ம கிட்ட நீர் உற்பத்தி ஆதாரம் இல்லை, அதிகமாக பக்கத்து மாநிலத்தில் உற்பத்தியாகி நமக்குள்ள வருது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரை நதிநீர் இணைப்பு என்று சொன்னால் நமக்கு சந்தோஷம். இன்னைக்கு நாம நான்கு கோடி வீடுகள் கட்டி கொடுத்திருக்கின்றோம். தமிழகத்துல பாத்தீங்கன்னா எம்பி நமக்கு இல்லாதனால அந்த நான்கு கோடி வீட்டுல வெறும் இரண்டு சதவீத வீடு மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா மக்கள் தொகை பாத்தீங்கன்னா ஆறு பர்சன்ட் இருக்கும், ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் இருக்கும். வெறும் இரண்டு சதவீத வீடு தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு மோடி ஐயா கட்டி கொடுத்த வீடு. மோடி ஐயா பாரபட்சம் பாக்குறாங்களா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தடுக்கிறாங்கிற கேள்வி உங்களுக்கு தெரியும். மோடி ஐயா பாரபட்சம் பார்க்கவில்லை. இவங்க பயனாளியை கண்டுபிடிச்சு அந்த பயனாளியை மத்திய அரசுக்கு பட்டியல் அனுப்பி அதை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கலெக்டர் ஆபீஸ்ல மாசம் மாசம் உட்கார்ந்து ரிவ்யூ பண்ணி எத்தனை ஊர்ல வந்திருக்குன்னு கேள்வி கேட்க. கலெக்டர் யாருங்க கேள்வி கேட்கிறாங்க? எந்த எம்பி கேள்வி கேட்க போறது? நடராஜனை போய் கேட்டுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? கம்யூனிஸ்ட் எம்பி போய் இந்த ரிவ்யூ மீட்டிங் உட்கார்ந்துருப்பாங்கன்னு கேட்டிருக்கீங்களா? ஐயா மோடி ஐயா வீடு கொடுக்குறாரு, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வீடு ஐயா coimbatore? கேள்வி கேட்பதற்கே ஆள் இல்லை. அனாமத்தாக திட்டம் வந்து கொண்டிருக்கிறது. அனாமத்தா.
இரண்டு புள்ளி நான்கு சதவீதம் தான் தமிழ்நாட்டிற்கு நம்முடைய மோடி ஐயாவுடைய வீட்டு திட்டம் வந்திருக்கு. அது எவ்வளவு வேகமாக உள்ளது. எம்எல்ஏ நீங்க, மந்திரி நீங்க, எம்பியும் மாற்றுக் கட்சி வேலைக்காகாதவங்க, கலெக்டரை நீங்களே பார்த்து போடுறீங்க. இந்த முழு சிஸ்டத்துல யாருக்கு அக்கறை இருக்கு? யாருக்கு அக்கறை இருக்கிறது? அமர்ந்து ஒரு மீட்டிங்ல பல்லடத்துக்கு எவ்வளவு ஐயா வீடு கொடுத்தீங்க, வீடு இல்லாதவர்களுக்கு எவ்வளவு வீடு போச்சு கேட்பதற்கு இங்கே ஆள். அதனால்தான் மறுபடியும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், என்னதான் மோடி ஐயா பெரிய ஒரு திட்டத்தோடு இருந்தாலும் தமிழகத்திலே தடுப்பவர்கள் தடுக்க நினைத்தால் அது கீழே வராது, கீழே வராது. அதையும் சரி கட்டுவதற்கு நமக்கு பாராளுமன்ற உறுப்பினர், நாம் கேள்வி கேட்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு.